ஒரு மாதிரியா இருக்கு சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். எனக்கு தெரியல, இது வந்து உங்களை தாண்டி வேற யார் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண முடியுமான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி. பயங்கரமா இருந்துச்சு. ஆடியன்ஸ் உங்களுக்குலாம் எப்படி பிடிச்சிருந்ததா? ஏங்க, இந்த சாங் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டேன், ஒரு மாதிரி ஆக்கிடுச்சுன்னு சொல்லிட்டேன். உங்களுக்குலாம் எவ்வளவு தான் ஃபீல் ஆச்சா? அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை விஷுவலா தியேட்டர்ல பாக்குறப்போ எப்படி இருக்க போகுது, விஜய் சேதுபதி சார், மஞ்சு மேம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துக்குள்ளேயும் போயிட்டோம். இந்த மியூசிக் அது கூட இன்னும் ஒரு விஷயத்தை ஆட் பண்ண போகுது for sure. Thank you, thank you to the entire crew. இப்போ இந்த பாட்டு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பூஸ்டா இருந்துச்சோ அதை விட ஒரு பெரிய விஷயம் இப்போ ட்ரெய்லர். இத்தனை நாளா பயங்கரமா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்ஃபேக்ட் விடுதலை பார்ட் 1ல அந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஒரு கியூரியாசிட்டியை வந்து பயங்கரமா எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் இருந்துட்டே இருந்துச்சு. ஸோ பார்ட் 2 என்னப்பா என்னப்பான்ற ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு ஒரு சின்ன ஒரு ஆன்சரா இப்போ வந்து அந்த ட்ரெய்லர் இருக்க போது. பாத்துடலாமா ட்ரெய்லர்? எஸ், பாத்துடலாமா? எல்லாரும் ரெடியா? எஸ், ஒரு நல்ல கைத்தட்டலோட without no further delay let's hear it for the trailer of விடுதலை பாகம் 2. வந்து இளையராஜா சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களோட இணைந்து இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ப்ரொடியூசர் எல்ரெட் ராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். I'm sorry, producer Elred Kumar அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். விஜய் சேதுபதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நடிகர் சூரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆக்ட்ரஸ் பவானி ஸ்ரீ மேம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆக்டர் கென் கருணாஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். லிரிசிஸ்ட் யுக பாரதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஸோ நான் நிறைய பேசிட்டேன். உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக காஸ்ட் அண்ட் குரூ அவங்க என்னென்ன பேசணும் அப்படின்னு கேட்கறதுல நீங்களாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு I know. So to begin with, இந்த நிகழ்ச்சிக்கு உரித்தான ஒரு நபர் அப்படின்னா இந்த பாட்டு ஒன்று நம்ம கேட்டோம்ல இப்போ மனசுல அப்படின்ற பாட்டு, அந்த பாட்டுடைய அந்த குரல் நம்ம வந்து லைவாக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம பார்த்தோம். பட் அந்த இதில் கேட்குறப்போ பயங்கரமாக இருந்துச்சு. He just took us to another world அப்படின்றது தான் உண்மை. ஸோ அவர் வந்து நேரடியாக அவருடைய அனுபவத்தை பேசணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. மிஸ்டர் சஞ்சய் சுப்ரமணியம் அவர்கள், அதாவது கர்நாடிக் மியூசிக்ல is one of the greatest singer. அவ்வளோ அழகா அழகா அவருடைய அந்த குரலாக இருக்கட்டும், அவருடைய அந்த நுணுக்கங்களாக இருக்கட்டும், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு. So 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 good. Would love to hear it from you sir. Please over to you, few words from you. வாங்க, ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் சார்.
வணக்கம். அதாவது நான் வந்து இந்த வருஷம் ஜனவரி மாதம் முதல் முதல்ல ராஜா சாரை மீட் பண்ண போயிருந்தப்போ அவர் வந்து டைம் இருக்கான்னு கேட்டார். இருக்கு சார் அப்படின்னு உடனே உள்ள கூட்டின்னு போய் ரெக்கார்ட் பண்ணிட்டார். அவர் அன்னைக்கு பிள்ளையார் சுழி போட்டார். இன்னைக்கு பேசுறதுக்கும் என்ன பிள்ளையார் சுழி போட சொல்லிட்டாங்க. அதனால அவருக்கு வந்து நம்மளுடைய நன்றி. நான் பேசிகிட்டே இருக்கச்சே விஜய் சேதுபதி என்கிட்ட கேட்டார், சார் நீங்கள் நின்று பாடுறச்சே 7th standard பையன் நிற்கிற மாதிரி இருக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன், 35 வருஷமா நான் உட்காந்து தான் பாடியிருக்கேன், இன்னைக்கு என்னை நின்று பாட வச்சிட்டார் இளையராஜா சார், அதனால என்னை நிற்க வச்சிட்டாரு, அதான் reason. Thank you.
I think his words are simple. ஆனா அவருடைய அந்த ஒர்க் தான் வந்து பேசும். Of course, yes. Thank you so much sir. அடுத்தபடியாக அதே மாதிரி அந்த பாட்டில் ஃபீமேல் வாய்ஸ் அனன்யா பட் அவர்கள் அங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறப்போவே ஒரு எனர்ஜி ஒன்று அப்படியே ஸ்ப்ரெட் ஆச்சு. And her voice is absolute magic. Please share பண்ணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். Over to you.
வணக்கம் எல்லாருக்கும். We were only prepared to sing மனசில், இப்போ என்ன பேசணும்னு தெரில. But I can only thank the one and only Isaignaani Raja sir. ஒன்னில் ரெண்டில் மூணு பாட்டு கொடுத்துருக்காங்க, விடுதலை 1 and 2 சேர்த்து. Thank you so much sir, and thank you Vetrimaaran sir. நாலு பாட்டு, நாலு பாட்டு. So thank you so much. இது எனக்கு ஒரு மிகப்பெரிய opportunity and I can only be thankful. Thank you so
எல்லாருக்கும் வணக்கம். விடுதலை பாகம் 1 முடிஞ்சு இப்போ விடுதலை பாகம் 2க்கு உங்கள் எல்லாரையும் இந்த மேடையில் திரும்ப சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் வெற்றிமாறன் சாருக்கு நன்றி சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா என்ன மாதிரி ஒரு புது ஆர்டிஸ்ட்டை நம்பி இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பில், இவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள ஒரு படைப்பில் என் மேலே நம்பிக்கை வச்சு தமிழரசி மாதிரி ஒரு ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வெற்றி சார். அண்ட் இதில் ஒர்க் பண்ண காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே நன்றி. என்னை கூட இருந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ண Soori sir, Sethu sir, Chethan sir, Rajesh sir, Gautham sir எல்லாருக்குமே நன்றி. மணிமேகலை மேம். அண்ட் இப்போது பார்ட் 2ல் இருக்கிற எல்லா ஆக்டர்ஸ்க்கும் கங்க்ராச்சுலேஷன். இதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னுடைய நன்றி. உங்களை மாதிரியே நானும் விடுதலை பார்ட் 2 ரொம்ப ரொம்ப அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ilayaraja sir, காட்டுமல்லி உன்னோட நடந்தா, அது மாதிரி அழகிய பாடல்கள் அடுத்து திரும்ப இப்போது தினம் தினம் அப்புறம் பல அழகான பாடல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கேன் வந்ததுலேருந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட படைப்பில் ஒரு பங்காக இருக்க முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த படம் பார்த்துட்டு, அதாவது பார்ட் 1 பார்த்துட்டு என்னை திட்டாதவங்களே இல்லை. அந்த பெருமை வந்து வெற்றிக்கு தான் சேரணும். Thank you, thank you Vetri. You know how grateful I am to you. ஆனால் ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டு, அவரோட ஸ்டூடியோ கூப்பிட்டு பாராட்டி என் கூட வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி பேசி மரியாதை பண்ணி அனுப்புனார் ராஜா சார். அந்த தருணங்களை நான் மறக்கவே மாட்டேன். Thank you. இதுக்கு காரணமாக இருந்த Vetri, thank you very much again. Elred sir, thank you. என் கூட நடித்த Vijay Sethu sir, Soori sir, Bhavani, all of you, thank you sir, thank you, thank you so much. And எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நன்றி, வணக்கம்.
சினிமாவில் எல்லாமே வெற்றி அண்ணன் தான் எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து அசிஸ்டன்ட் வாய்ப்பு கொடுத்தாரு, அப்புறம் நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு, அப்புறம் சொல்லிக்கிட்டே போகலாம் அண்ணன்ட்ட. அதனால் வெற்றி அண்ணன் இல்லாமல் சினிமா எனக்கு இல்லை. அதனால் வெற்றி அண்ணன் எல்லா படத்துலையுமே நான் இருப்பேன், அதே மாதிரி இந்த படத்துல இருப்பேன். அதனால் எப்போதும் வெற்றி எனக்கு நன்றி.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஸ்கூல் ஆனுவல் டேல பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் முன்னெல்லாம் ஸ்பீச் பேசுகிற மாதிரி இருக்கு.
முதலாவதாக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன், இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் என்னை பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். First I want to thank Vetrimaaran sir. Sir, thank you so much sir. இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, சாரி சார், கொஞ்சம் லைட்டாக. நான் என்னுடைய பர்சனல் லைஃப்லேயும் சரி, சினிமாலேயும் சரி, நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணனாலும் எந்த ஒரு தப்பு பண்ணனாலும் என்னை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு வார்ன் பண்ணி கரெக்ட் பண்ணுறது Vetrimaaran sir. Thank you for being a very good mentor sir, and thank you for this movie. And ஹாலிவுட்லேருந்து பாலிவுட் வரைக்கும் யாருப்பா இந்த ப்ரொடியூசர்னு ஏங்கிட்டு இருக்க எங்கள் எல்ரெட் குமார் சார், எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thanks sir. நான் எப்போ எல்ரெட் குமார் சாரை பார்த்தாலும் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார். Thank you so much sir. Ilaiyaraaja sir, எனக்கு என்ன பேசுறது தெரியல சார், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். இப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து நான் உங்கள் கூட உட்கார்றதே எனக்கு என் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறேன் சார். Thank you sir. நீங்கள் பண்ண படத்தில் வேலை செஞ்சதுக்கு ரொம்ப thanks sir. என்னுடைய லைஃப்பில் வந்து தேங்க்ஸ்ண்ணே. என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ரொம்ப சில பேருக்கு தான் மீட் பண்ணதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். அந்த மாதிரி நான் மீட் பண்ண ஒரு ரொம்ப நல்ல பர்சன் விஜய் சேதுபதி அண்ணன். Thank you so மச்ண்ணே. நாங்கள் எங்களுக்கு இந்த படத்தில் ஒன்றா நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஒரு நாள் ஷூட்டிங் வந்து வேறு ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நானும் விஜய் சேதுபதி அண்ணனும் மட்டும் தனியாக இருந்தோம். பேச ஆரம்பித்தோம், பேச ஆரம்பித்தோம், 5.5 மணி நேரம் போயிடுச்சு, எங்களுக்கே தெரியல. அந்த டைமில் என் லைஃப்பில் எனக்கு நிறைய அட்வைசஸும் கொடுத்தாரு. நான் என் அம்மாவுக்கு அப்புறம் நீ ரொம்ப அழகாக இருக்கடா அப்பாக்குன்னு என்னை அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தது விஜய் சேதுபதி அண்ணன் தான். அதனால் thank you so மச்ண்ணே, thank you so much. என் கூட, ஐ மீன் நான் உங்க கூட நடிக்கிறது தேங்க்யூண்ணே. பாலக்காடில் நான் 6th standard படிக்கும் போது ஒரு படம் ஷூட்டிங் போயிருந்தேன். அப்போ அங்கே பயங்கர குளிராக இருந்துச்சு. ஒல்லியாக ஒருத்தர் ரொம்ப நடுங்கிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தார். அங்கே ஒரு மலையாள படம் அது. அதனால் அந்த அண்ணன் கிட்ட மட்டும்தான் நான் எப்போவுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேசிக்கிட்டே இருப்பேன். எங்கள் அப்பாவும் அந்த அண்ணனும் ஒன்றா நடித்தாங்க. அதை விட குளிரான ஒரு இடம் ராட்டர்டேமில் ஒரே நாளில் அவர் படம் 2 படம் ரிலீஸ் ஆச்சு. அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக அந்த சூரிய அண்ணன், தேங்க்யூண்ணே உங்களை நான் மீட் பண்ணதுக்கு, உங்க கூட ஒர்க் பண்ணதுக்கு. சூரிய அண்ணன் வந்து எனக்கு என் லைஃப்பில் வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன். ஏன்னா இந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸு எல்லாருமே வந்து ஜென்ரலாகவே திட்டு வாங்கிட்டு இருப்பேன். ஆனால் அந்த ஆனுவல் டே வர டைமில் மட்டும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சுவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு செலிப்ரிட்டியை கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்றதுக்காக. அந்த டைம்லாம் நான் நம்பி ஃபோன் அடிக்கிற ஒரே ஒரு செலிப்ரிட்டி சூர்யாண்ணே, கொஞ்சம் வந்துடுறீங்களாண்ணே அப்படின்வேன். தம்பி அதை அட்ரஸ் மட்டும் அமுச்சு விடுப்பா, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்வாரு. தேங்க்யூண்ணே. இது நான் இது ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். முதல்ல விடுதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என் ஸ்கூல் ஆனுவல் டேக்கு வேலிடிக்ஷன் ஃபங்க்ஷனுக்கு வெற்றி சாரையும் சூர்யா அண்ணனையும் தான் நான் கெஸ்ட்டாக கூப்பிட்டேன். அதனால் இது நடந்துச்சுன்னு நான் சொல்ல வரல. அது ஒரு ஒரு ரொம்ப மெமரபிளான ஒரு திங்காக எனக்கு இருந்துச்சு.
So thank you so much sir, thank you so much. சில பேருக்கு மட்டும் நான் டக்குன்னு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். Manimaran sir, Manikandan sir, Chockalingam sir, Nagaraj அண்ணன், ஜாகிர் அண்ணன், கிஷோர் அண்ணன், அதுக்கப்புறம் உதயா அண்ணன் and many assistant directors, Velraj sir, இவங்க எல்லாருக்கும் நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அசுரன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட தான் நான் ரொம்ப நல்லா ட்ராவல் பண்ணுறேன். Bala sir, supervisor Bala sir, அது பாலா சார் கூட்டின்னு வந்த கூட்டம். So thank you so much sir. ஸ்டேஜில் இருக்கிற எல்லாரையும் ரொம்ப thank பண்ணுறேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாரையுமே thank பண்ணுறேன். யாராவது நேம் மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க. விஷ்ணு அண்ணன் அண்ட் என்னை முத முதலாக ஃபைட் பண்ண வச்ச பிரபு அண்ணன், thank you so மச்ண்ணே. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து ஒரு thanks கிவிங்காக தான் நான் அந்த ஸ்பீச்சை சொல்கிறேன். ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றும் பெரிய ப்ரொடியூசரெல்லாம் ஆக்டும் பண்ணல, இருக்கவும் இல்லை. ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு டீம் மெம்பரை தான் சார் என்னை ட்ரீட் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் வந்து அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்கள்ட்ட எல்லாம் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்களோ அது எல்லாமே ஹோல் டீம் என்னை டிஸ்கஸ் பண்ணி ஒரு it's a journey. So இந்த ஜேர்னியை வந்து எனக்கு இந்த ஜேர்னி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆக போகுது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா திருப்பி ஆரம்பிப்போம்னு நம்புகிறேன். ஏன்னா ஸோ அந்த ஜேர்னிக்கு வந்து முதல்ல இறைவனுக்கு நன்றி. அண்டு இந்த வாய்ப்பு கொடுத்தது வந்து எனக்கு ஆக்சுவலாக வந்து இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து நான் ப்ரொடியூசராக நான் ஸ்டார்ட் பண்ணல. ஆக்சுவலாக வேறு ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணுறதுக்காக எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வெற்றி சார் கூப்பிட்டு, நானும் இளையராஜா சாரும் ராஜா சார் ஒரு படம் பண்ணுறதா இருக்கும் சார், நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த படத்தை டிசைட் பண்ணி வச்சுருந்தது வந்து வெற்றி சாரும் ராஜா சாரும் தான். ஆக்சுவலி விடுதலை அப்படின்னு ஒரு படம் ஆரம்பிக்கப்பட்டது அவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல நான் thank பண்ணிக்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண எவ்ரி டெக்னீஷியன் எல்லாருக்கும் ஒரு ஒருத்தவங்களும் பேர் சொல்லிடுறேன். வேல்ராஜ் சார், அவங்க team, Peter Hein sir and Jaggi sir, art direction and எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் எங்களோட நிறுவனத்தின் சார்பாக நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து நான் ஒர்க் பண்ணுறப்ப நிறைய டைம் வந்து எனக்கு வந்து ராஜா சாரோட இன்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு வெற்றி சார் என்னை அலோவ் பண்ணியிருந்தாங்க. நானும் போயிருந்தேன். In fact Soori sir, Sethu sir அவங்கெல்லாம் வந்து ராஜா சார் கூட இருந்து பேசும்போது நானும் அங்கே இருந்தேன். ஸோ அந்த தருணங்கள்லாம் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே அதை பற்றி அடிக்கடி பேசிக்கிறோம். அதெல்லாம் நாங்கள் பாதுகாத்து வச்சுக்க வேண்டிய பொக்கிஷம்.
ஸோ அதுக்கும் thanks எல்லாருக்கும். அண்டு வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு டிரான்சிஷன் நடந்துகிட்ருக்கு ஆக்சுவலாக. லைக் மீன் பாலிடிக்ஸ் போகிறது, ஐ மீன் இன்டர்நேஷ்னல் ரேஸ்க்கு போகிறது, அண்டு பெரிய ஆக்டர்ஸ் அவங்களோட ஏஜுக்கு வந்து சின்ன சில கேரக்டர்ஸ் பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜில் தமிழ் சினிமாவில் ஒரு டிரான்சிஷன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் ஸ்டார்ஸாக மாறிட்டு வர்ற ஒரு டிரான்சிஷன் இப்போ போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே தெரியும் யார் யார் இடத்த பிடிப்பாங்க அப்படி இப்படின்லாம் சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. I hope விடுதலை வந்து ரெண்டு ஸ்டார்ஸை வந்து மேலே தூக்கி உட்கார வைக்கும். அண்ட் அது வந்து ஒரு 25 இயர்ஸ்க்கு அந்த ரெண்டு பேரையும் இந்த சினிமா யூஸ் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு வாழ்த்துக்கள். அண்டு இதை வந்து எல்லா ப்ரொடியூசருமே நாங்கள் எல்லாருமே பேசிக்கிறது தான். ஸோ யாருக்கு பிஸ்னஸ் ஆகும், யாருக்கு அவங்களுக்கு ஒரு லெவலுக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்றது. ஸோ விடுதலை 1, 2 ரெண்டுலேயுமே Sethu sir and Soori sir இவங்க ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் அந்த கேப் எல்லோரும் ஃபில் பண்ணக்கூடிய ஒரு 4-5 பேரில் வந்து உட்காருவாங்கன்னு நான் நம்புகிறேன். அண்டு அதுக்கு அந்த அப்படி ஒரு நிலைமை ஏற்படுத்தி கொடுத்த வெற்றி சாருக்கும் thanks. And இந்த படத்தில் கென்னோட போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான போர்ஷன்ஸ். நான் ரஷஸ்லாம் பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருக்குது. அண்டு வெற்றி சார் வந்து தமிழ் சினிமாவில் அடுத்த ஜென்ரேஷனாக நம்பக்கூடிய, அவர் ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய ஒரு ஆக்டரில் அவர் அடிக்கடி நான் பேசும்போது பார்த்துருக்கேன். அண்ட் பவானி ஸ்ரீ, ராஜீவ் மேனன் சார், அடிக்கடி நான் சார்கிட்ட சொல்லுவேன், அந்த ஒரு கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு சேரில் ஜஸ்ட் அப்படியே உட்காருவார், ஒன்றுமே டயலாக் எதுவுமே பேச மாட்டார். அந்த சீனை அடிக்கடி நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். ஸோ அவருக்கும் ரொம்ப thanks. And ஊடக நண்பர்கள், மீடியா அண்ட் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து விடுதலை 1 வந்து எப்படி எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்களோ, எந்த மாதிரி கொண்டாடினீங்களோ, எவ்வளோ பர்சனலாக பண்ணி கொடுத்தீங்களோ, கொண்டாடினீங்களோ, அது மாதிரி விடுதலை 2வையும் கொண்டாடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதுக்கு இப்போ நான் thanks சொல்லிக்கிறேன். அண்டு இங்கே இந்த விழாவுக்கு வந்திருந்த என்னுடைய family members, friends, relatives and எல்லாருக்கும், நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோடய thanks.